எமது குளோபல் நேயர்களுக்கு இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக ஒரு இஸ்லாமிய பெண் இந்தியாவில் அரச நிவாரணம் ஒன்றிற்காக அரச காரியாலயத்திற்கு சென்றிருக்கின்ற வேலை நடந்த சம்பவம் சென்ற நாட்களாக மக்களால் அதிகம் பேசப்பட்டு வரும் ஒரு காணொலியாக சமூக ஊடகங்களில் மாறிவிட்டது அதாவது அங்குள்ள அதிகாரி அந்த பெண்ணை பார்த்து பெண்ணின் புர்காவை அதாவது முகம் மறைக்கப்பட்டிருக்கும் துணியை அகற்றும்படி வேண்டியதும் பின்னர் அகற்றப்பட்டதுமான காட்சி சமூக ஊடகங்களில் வெளியாகி ஒரு பேசும் பொருளாக மாறிவிட்டது இதேபோல சில நாட்களுக்கு முன் இதே இந்தியாவில் ஒரு பல்கலைக்கழக மாணவி பட்டமளிப்பு விழாவில் முகத்தை மூடிக்கொண்டு வந்தபோது அங்கிருந்த அரசியல் பிரமுகர் அவரின் முகத்தை தனது கையினால் இழுத்த சம்பவமும் பெரும் பதச்சத்தை ஏற்படுத்தியது எனவே மேற்படி சம்பவம் தொடர்பாக ஒரு விடயத்தை தெளிவுக்காக எமது இக்காணொலியை வழங்குகின்றது எனவே முழுமையாக கேட்டு ஏனையவர்களுக்கும் சேர் செய்யுங்கள் நடந்த சம்பவத்தை அரை குறையாக புரியாமல் கீழே காணப்படும் லாங் வீடியோவுக்கான கிளிக் செய்து முழுமையாக அறிந்து கொள்ளுங்கள் அண்மையில் சமூக வலைதளங்களில் இஸ்லாமிய பெண் சம்பவ விமர்சனம் தொடர்பாக இப்போது போகின்றோம் முதலில் காணொலியை பாருங்கள் இந்த சம்பவம் தொடர்பாக இஸ்லாமிய மார்க்க அறிஞர்களின் கருத்துக்களை கேட்டு அதனை ஏஐ வடிவில் தொகுத்துள்ளோம்

அந்த பொது சட்டத்தை பின்பற்ற வேண்டும் இந்த வகையிலே ஒரு அதிகாரிக்கு தனது அடையாளத்தை உறுதி செய்ய கோருவது நியாயமானது இந்த இடத்தில் உள்நோக்கம் என்னவாகவும் இருக்கட்டும் ஆகவே இந்த இடத்தில் முகத்தை திறந்து காண்பிக்க வேண்டும் இது ஒருபோதும் மார்க்க வரையறைகளை மீறிய செயல் அல்ல இஸ்லாம் எப்படிப்பட்டது என்றால் நிர்பந்தம் தடுக்கப்பட்டதை கூட செய்துவிட்டால் மன்னிப்பதாக கூறும் அளவு இலகுவானது ஒருவேளை முகத்தை திறக்க முடியாது என்ற மனநிலை இருந்தால் இந்த இடங்களுக்கு செல்வதை தவிர்த்துக் கொள்வதே இஸ்லாமிய சமூகத்தையும் இஸ்லாமிய மார்க்கத்தையும் கலங்கப்படுத்தாமல் இருக்கும் ஒரே வழி அதே வேலை அன்று பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் அரசியல்வாதி ஒரு பெண்ணின் புர்காவை இழுத்தது சரியான